கிருஷ்ணகிரி அருகே உள்ளதம்பம்பள்ளியில் கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமினை வருவாய் கோட்டாட்சியர் பாபு கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கம்பம்பள்ளி, எம்சி பள்ளி, மல்லிநாயனப்பள்ளி ஆகிய மூன்று ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் கொட்டாயூர் தோப்பு சமுதாய கூடத்தில் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர்களான சின்ராயப்பன், மோகன், திருமதி மாதம்மாள், சாமுடி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வருவாய் கோட்டாட்சியர் பாபு, வட்டாட்சியர் பொன்னாலா ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு முறையாக கணினி மூலம் பதிவு செய்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் முகாமிட்டு துறை வாரியாக பொதுமக்களிடம் இருந்து முதியோர் உதவித்தொகை, நூறு நாள் வேலை முறையாக வழங்க வேண்டும், கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, சாதிச் சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்களை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. மேலும் இந்த சிறப்பு முகாமில் போது திமுக ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், ஒன்றிய குழு உறுப்பினர் சங்கீதா சரவணன், வருவாய் அலுவலர் குமரேசன் உள்ளிட்ட பலர் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்கள்.
சேர் எடுத்துடலாம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.